ஓம் பைரவனே போற்றி போற்றி. ஓம் பயநாசகனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் அஷ்டரூபனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் அஷ்டமி தோன்றலே பைரவனே போற்றி போற்றி. ஓம் அயன் குருவே பைரவனே போற்றி போற்றி. ஓம் அறக்காவலனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் அகந்தை அழிப்பவனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் அடங்காரின் அழிவே பைரவனே போற்றி போற்றி. ஓம் அற்புதனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் அசிதாங்க பைரவனே போற்றி போற்றி. ஓம் ஆனந்த பைரவனே போற்றி போற்றி.